Sathyamithran செய்திகள் வாசிப்பது மரியமெஸ்ஸி. 15 கோடி ரூபாய் மதிப்பில் திருப்பூரில் புதிய மாநகர காவல் ஆணையரகம் கட்டிடம் திறப்பு விழா. திருப்பூர் மாநகர காவல் ஆணையரகம் கடந்த 2014ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. திருப்பூர் மாநகர காவல்துறையின் கீழ் சட்டம் ஒழுங்கு, போக்குவரத்து, மகளிர் காவல் நிலையங்கள் உள்ளிட்ட 17 காவல் நிலையங்கள் உள்ளன. இந்நிலையில் திருப்பூர் மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்திற்கு புதிய கட்டிடம் 2.24 ஏக்கரில் 15 கோடி ரூபாய் மதிப்பில் 5 தளங்களுடன் குமார் நகர் பகுதியில் கட்டப்பட்டது. கடந்த சில வாரங்களுக்கு முன் அனைத்து பணிகளும் முடிவடைந்தது. இதனைத் தொடர்ந்து தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக புதிய மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தை திறந்து வைத்தார். தொடர்ந்து திருப்பூரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாநில தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் சுவாமிநாதன், நாடாளுமன்ற உறுப்பினர் சுப்பராயன், சட்டமன்ற உறுப்பினர் செல்வராஜ், மாநகராட்சி மேயர் தினேஷ்குமார், மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ், மாநகர போலீஸ் கமிஷனர் லக்ஷ்மி, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அபிஷேக் குப்தா, அரசு துறை அலுவலர்கள், காவல்துறை அலுவலர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். புதிதாக திறக்கப்பட்ட மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் தேசிய கொடி ஏற்றி வைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நடந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருந்த சிறப்பு விருந்தினர்கள் குத்துவிளக்கேற்றி வைத்தனர். ஏஎஸ்பி கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் சிறப்பான முறையில் பல கட்டிடக்கலை வல்லுநர்களை வைத்து கட்டிடத்தை வடிவமைத்தது விழாவிற்கு வருகை தந்தவர்களை வியக்கச் செய்தது. இதேபோல் 1.90 கோடி மதிப்பீட்டில் பலவஞ்சிபாளையத்தில் இருந்து வீரபாண்டி செல்லும் சாலையில் 7000 சதுர அடி பரப்பளவில் புதிதாக கட்டப்பட்ட வீரபாண்டி காவல் நிலையம் திறந்து வைக்கப்பட்டது. சத்தியமித்திரன் செய்திகளுக்காக திருப்பூரிலிருந்து திருவேணிச்சந்திரன்.